வணக்கம். 10, 12 தேர்வுகளில் முதல் 3 இடங்களை பிடித்தவர்களுக்கு மூன்றாம் ஆண்டு வெற்றி விழாவை நடத்தும் தவெக தமிழக வெற்றிக் கழகம் தொடர்ந்து 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்று தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவியருக்கு 2 ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்களுக்கான பரிசையும் கோப்பையும் வழங்கி கௌரவித்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி ஓராண்டை நிறைவு செய்துள்ள விஜய் அவர்கள் தற்பொழுது இந்த ஆண்டு நடைபெற்ற 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் வெற்றி பெற்று முதல் 3 இடத்தை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு தொகுதி வாரியாக அவர்களுக்கு பரிசையும் பாராட்டையும் மூன்றாம் ஆண்டாக அளிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக மாவட்டம் வாரியாக மாணவ மாணவியர்கள் அழைக்கப்பட உள்ளதாக சொல்லப்படுகிறது. தொடர்ந்து 2 ஆண்டுகளாக இந்த விழாவை சிறப்பாக நடத்தி முடித்திருந்தார்கள். முதல் ஆண்டு ஒரே கட்டமாக இந்த விழா நடத்தப்பட்டது. இதனால் விஜய் அவர்கள் 10 மணி நேரத்திற்கு மேலாக மாணவ மாணவியர்களை சந்தித்து பரிசு பொருட்களை வழங்க வேண்டி இருந்தது. இரண்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட விழாவில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு பனையூருக்கு அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கியிருந்தார். இந்த முறை மண்டலம் வாரியாக பிரிக்காமல் குறிப்பிட்ட மாவட்டங்களை மாவட்ட வாரியாக பிரித்து அவர்களை தனித்தனியாக அழைத்து அவர்களை கௌரவப்படுத்த தமிழக வெற்றிக் கழகம் கௌரவப்படுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. வரும் 30ஆம் தேதி 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களை அழைத்து பரிசையும் பாராட்டையும் வழங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும், அதற்காக முதல் கட்டமாக அரியலூர், கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, சென்னை, திண்டுக்கல், கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளில் அந்தந்த தொகுதிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவியர்களை அழைத்து பரிசு வழங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாக அந்த கட்சியின் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விஜய் அவர்கள் இதுபோன்று வழங்குவதை திமுக அதிமுகவினர் விமர்சனம் செய்திருந்தார்கள். இத்தனை காலமாக விஜய் எங்கே சென்றிருந்தார், அரசியல் கட்சியை தொடங்குவதற்காக இதுபோன்று செய்து வருகிறார் என்று தற்பொழுது அரசியல் கட்சியை தொடங்கிவிட்டார், எனவே மீண்டும் அதுபோன்ற பரிசு பொருட்களை வழங்க மாட்டார் என பலர் கூறியிருந்தார்கள். அதனை பொய்ப்பிக்கும் வகையில் மூன்றாவது ஆண்டாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக முதல் 3 இடத்தை பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும், இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு மண்டலத்திலும் இருந்து 2 மாவட்டம் அல்லது 3 மாவட்டங்களாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் முறையாக அழைக்கப்பட்டு அவர்கள் அனைவரும் கௌரவிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் தங்களது 2ஆம் ஆண்டிற்கான மாநாட்டை திருச்சியில் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை தயாரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் தனது இறுதி படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் இருந்து வருகிறார். அது முடித்தவுடன் இந்த விழா நடைபெறும் என்றும், இதேபோன்று வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கும் தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது.
அனைத்து பணிகளும் இருந்தாலும் கூட மாணவ மாணவிகளையும் சந்தித்து அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதனால் விஜய் அவர்கள் வரும் 30ஆம் தேதியே இந்த விழாவை நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் இதற்காக முதற்கட்டமாக இந்த மாவட்டங்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.